ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சியில் உள்ள தேசிய வேளாண் ஆராய்ச்சிக் கழகத்தின் நூற்றாண்டு விழாவை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று தொடங்கி வைத்தார். மகாராஷ்டிர மாநிலம் வார்தாவில் விஸ்வகர்மா திட்டத்தின் ஓராண்டு முன்னேற்றம் குறித்த நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தற்போது பங்கேற்றுள்ளார். உள்நாட்டு தீவிரவாதத்தை அடுத்த 2 ஆண்டுகளில் முற்றிலுமாக ஒழிக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்களை காவல்துறை அதிகாரிகள் முறையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு நித்யானந்த ராய் கேட்டுக் கொண்டுள்ளார். உலகக்கோப்பை ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா ராமச்சந்திரன் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சி அருகே அமைந்துள்ள நம்குமில் செயல்பட்டு வரும் தேசிய வேளாண் ஆராய்ச்சிக் கழகத்தின் நூற்றாண்டு விழாவை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில ஆளுநர் திரு சந்தோஷ்குமார் கங்வார், மத்திய வேளாண் மற்றும் ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான், பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத், முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மகாராஷ்டிர மாநிலம் வார்தாவில் விஸ்வகர்மா திட்டத்தின் ஓராண்டு முன்னேற்றம் குறித்த நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தற்போது பங்கேற்றுள்ளார். இந்நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கண்காட்சியை பிரதமர் பார்வையிட்டு வருகிறார். இந்நிகழ்ச்சியில் விஸ்வகர்மா பயனாளிகளுக்கு சான்றிதழ்களையும் கடன்களையும் அவர் வழங்குகிறார். விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் உள்ள தொழில் பிரிவைச் சேர்ந்த 18 பயனாளிகளுக்கு நிதி உதவியை அவர் வழங்குகிறார். இத்திட்டத்தின் ஓராண்டு முன்னேற்றத்தை குறிக்கும் வகையில் நினைவு தபால் தலையையும் பிரதமர் வெளியிடுகிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி 3 நாள் பயணமாக நாளை அமெரிக்கா செல்கிறார். டெலாவர் நகரில் நடைபெறும் குவாட் அமைப்பு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கும் உச்சி மாநாட்டில் அவர் கலந்து கொள்கிறார். இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா ஆகிய நாடுகள் கலந்து கொள்ளும் இந்த உச்சி மாநாட்டில் இந்தோ பசிபிக் மண்டல நாடுகளுக்கிடையே அமைதியையும் அரசியல் நிலைப்பாட்டையும் உறுதி செய்வது உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்படவுள்ளன. இந்த மண்டலத்தில் சீனா மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்படுகிறது. இம்மாநாட்டில் கலந்து கொள்ளும் இதர நாடுகளின் தலைவர்களையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தனித்தனியாக சந்தித்து இருதரப்பு உறவுகள் மற்றும் ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகள் குறித்து பேச்சு நடத்தவுள்ளார். அமெரிக்காவில் உள்ள இந்திய வம்சாவளியினரையும் சந்திக்கவுள்ள பிரதமர் இந்தியாவின் முதலீட்டுக்கான வாய்ப்புகள், இது தொடர்பான அரசின் கொள்கைகள் உள்ளிட்டவை குறித்தும் விரிவாக எடுத்துரைக்கவுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே குவாட் உச்சி மாநாடு நடைபெறுகிறது. உள்நாட்டு தீவிரவாதத்தையும் அது குறித்த சிந்தனையையும் அடுத்த 2 ஆண்டுகளில் முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டுவர மத்திய அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருகிறது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று தமது இல்லத்தில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சலைட்டுகளால் வன்முறை தாக்குதலுக்கு உள்ளான 55 பேரை சந்தித்து பேசினார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பஸ்தார் மாவட்டத்தை தவிர 4 மாவட்டங்களில் உள்நாட்டு தீவிரவாதம் முற்றிலும் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நக்சலைட் தீவிரவாதிகள் தங்களது ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு சரணடைய வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக் கொண்டார்.
தீவிரவாதத்தை கைவிட்டால் அனைத்து மக்களோடும் இணைந்து இயல்பான வாழ்க்கை முறைக்கு திரும்பலாம் என்று அவர் தெரிவித்தார். தீவிரவாதத்தை நக்சலைட்டுகள் கைவிடாத பட்சத்தில் மத்திய அரசு அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு உறுதியான நடவடிக்கை எடுக்கும் என்றும் திரு அமித் ஷா கூறினார். இந்திய காவல்பணி அதிகாரிகள் புதிய குற்றவியல் சட்டங்களை முறையாக புரிந்து கொண்டு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு நித்யானந்த ராய் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் இன்று குடிமைப்பணி தேர்வுகளில் வெற்றி பெற்று புதிதாக பணியில் சேர்ந்துள்ள 76வது பிரிவு IPS அதிகாரிகளிடையே உரையாற்றிய அவர், குற்றவாளிகளை தண்டிப்பதற்கு முக்கியத்துவம் அளிக்காமல் குற்றங்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினார். இணையதளம் வாயிலாக நடைபெறும் குற்றங்கள் காவல்துறையினருக்கும் நாட்டின் பாதுகாப்பிற்கும் பெரும் சவாலாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். இணையதள குற்றங்களை தடுக்கும் வகையில் தொழில்நுட்ப ரீதியாக காவல்துறை அதிகாரிகள் தங்களை மேம்படுத்திக் கொண்டு திறம்பட கடமையாற்ற வேண்டும் என்று திரு நித்யானந்த ராய் கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது மூன்றாவது முறை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் 100 நாள் சாதனைகள். பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் இவ்வாண்டு சட்டக்கல்லூரி முதுநிலை பட்டப்படிப்புக்கு தேர்வாகியுள்ள மாணவ மாணவியர்களுக்கான சேர்க்கை கடிதங்களை மாநில சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ். ரகுபதி இன்று தலைமைச் செயலகத்தில் வழங்கினார். இதற்கென நடத்தப்பட்ட கலந்தாய்வில் 420 பேர் சட்ட முதுநிலை பட்டப்படிப்புக்கு தேர்வாகியுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார்.
தமிழக அரசினுடைய சட்டக்கல்வி இயக்கத்தின் கீழ் நடைபெறுகிற நம்முடைய சட்டக்கல்லூரிகளிலே மேலாண்மை படிப்புக்காக இன்றைக்கு 420 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதற்காக 2167 விண்ணப்பங்கள் ஆன்லைன் வாயிலாக வரப்பட்டு அதில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிற மாணவர்களிலே முதல் 10 மாணவ மாணவியருக்கு இன்றைக்கு அவர்கள் ML படிப்பு படிப்பதற்கான சேர்க்கைக்கான ஆணையினை இன்றைக்கு நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படுகிற நம்முடைய தமிழ்நாடு சட்டக்கல்லூரிகளிலே 420 பேர் இன்றைக்கு மேல்நிலைப் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள்.
தூய்மை குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் நாடு முழுவதும் தூய்மையே சேவை இயக்கத்தின் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அரசு அலுவலகங்கள், தன்னார்வ அமைப்புகள் மற்றும் பொது தொண்டு நிறுவனங்கள் சார்பாக தூய்மையே சேவை உறுதிமொழி செய்து வைக்கப்பட்டு தூய்மைப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடைபெற்று வரும் விழிப்புணர்வு பணிகள் குறித்து எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தூய்மையே சேவை 2024 குறித்த பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் கடந்த செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்கி வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது.
இதன்படி கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் என் குப்பை என் பொறுப்பு, பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் உள்ளிட்ட விழிப்புணர்வு பதாகைகளை சுமந்தபடி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரியிலிருந்து சி. ராஜா.
பீகார் மாநிலத்தில் கங்கை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் இன்று விமானம் மூலம் பார்வையிட்டார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகளை தீவிரப்படுத்துமாறும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை விரைந்து வழங்குமாறும் அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். கங்கை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாட்னா, சம்ஸ்திபூர், நாலந்தா, கயா உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த மாவட்டங்களில் அதிக அளவில் பயிர் சேதமும் ஏற்பட்டுள்ளது. கிராமப் பகுதிகளில் உள்ள பல வீடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த 10 மாவட்டங்களில் 200க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட இடங்களில் உள்ள மக்கள் வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையேயான போர் மேலும் தீவிரமடைந்து வருகிறது. இருதரப்பிலும் கடுமையான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் மேலும் தாக்குதல்கள் தீவிரப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் மேலும் பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது பதில் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற நிலையில் அந்நாட்டு ராணுவம் நாட்டின் வடபகுதியில் வசிப்பவர்கள் வீட்டிலிருந்து வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. இதனிடையே இஸ்ரேலிய விமானப்படை லெபனானில் தாக்குதல் நடத்தியுள்ளது. அந்நாட்டில் உள்ள 100க்கும் மேற்பட்ட ராக்கெட் லாஞ்சர்களை அழிக்கும் விதத்தில் இஸ்ரேல் ராணுவம் இத்தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனான் சுகாதாரத்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கடந்த செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் இஸ்ரேல் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் 37 பேர் உயிரிழந்ததாகவும் சுமார் 3000 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்திற்கு இஸ்ரேலிய ராணுவத்தினர் இதுவரை பொறுப்பேற்கவில்லை. உலகக்கோப்பை ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா ராமச்சந்திரன் வெள்ளிப்பதக்கம் வென்றார். மங்கோலியாவின் உல்லான்பாட்டரில் நடைபெற்ற இப்போட்டியின் இறுதி ஆட்டத்தில் அவர் ஹாங்காங்கின் ஆன் யீயிடம் தோல்வியடைந்தார். இப்போட்டியில் இந்தியாவின் கீர்த்தனா பாண்டியன் வெண்கலப் பதக்கம் வென்றார். இந்தியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் தனது முதல் இன்னிங்ஸில் சற்றுமுன் வரை 5 விக்கெட் இழப்பிற்கு 58 ரன் எடுத்துள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாவது நாளான இன்று 6 விக்கெட் இழப்பிற்கு 339 ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் களமிறங்கிய இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 376 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அஸ்வின் 113 ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டமிழந்தார். ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பஞ்சாப் அணி ஒடிசா அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்கும். சீன ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் மால்விகா பன்சோத் தோல்வியடைந்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சியில் உள்ள தேசிய வேளாண் ஆராய்ச்சிக் கழகத்தின் நூற்றாண்டு விழாவை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று தொடங்கி வைத்தார். மகாராஷ்டிரா மாநிலம் வார்தாவில் விஸ்வகர்மா திட்டத்தின் ஓராண்டு முன்னேற்றம் குறித்த நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தற்போது பங்கேற்றுள்ளார். உள்நாட்டு தீவிரவாதத்தை அடுத்த 2 ஆண்டுகளில் முற்றிலுமாக ஒழிக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்களை காவல்துறை அதிகாரிகள் முறையாக நடைமுறைப்படுத்த வேண்டுமென்று மத்திய உள்துறை இணை அமைச்சர் திரு நித்யானந்த ராய் கேட்டுக் கொண்டுள்ளார். உலகக்கோப்பை ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா ராமச்சந்திரன் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.